ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் மற்றும் சமூக திறனாய்வாளர், மேனாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களினுடைய அரசியல் உதவியாளராக இருந்த பொன்ராஜ் அவர்களுடன் தான் இன்றைய நேர்காணல். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
சென்னை மெரினாவில் நேற்று உலக சாதனை நிகழ்த்தப்பட்டது. அதாவது லிம்காவில் 15 லட்சம் பேர் மெரினா கடற்கரையில் கூடியது லிம்கா சாதனை புத்தகத்தில் ரெக்கார்டில் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் அதே சமயம் இதை சாதனை என்று நாம் சொல்ல முடியாத வகையில் இன்னொரு சம்பவம் நடைபெற்றது. இப்போ நூற்றுக்கணக்கானோர் வெயிலில் அப்படியே சுருண்டு விழுந்துட்டாங்க, மயங்கிட்டாங்க. நிறைய பேர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கிறாங்க. 5 பேருடைய உயிரே போயிருக்கு. அதில் 34 வயது ஒரு இளைஞரும் ஒருவர் அப்படிங்கிறது ரொம்ப வேதனையான விஷயம். இந்த விஷயத்தை பொறுத்தவரையும் ஒரு பொதுவான விமர்சனம், ஒருங்கிணைப்பு சரியில்லை, ஏற்பாடுகள் சரியில்லை, வாட்டர் பாட்டில் அரேஞ்ச் பண்ணல, வாகன ஒழுங்குபடுத்தலை, அதனால தான் மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து தவிச்சிட்டாங்க, நீர்ச்சத்து இல்லாமல் ரொம்ப தவிச்சிட்டாங்க. இந்த மாதிரியான விமர்சனங்கள் இந்த நிகழ்ச்சியின் மீது வந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு புறம் பார்த்தவங்க ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு பண்ணுறாங்க, அது வேறு விஷயம். எதிர்கட்சிகள் ரொம்ப மோசம், எல்லாத்தையும் அவங்க பெருமைக்காக நடத்திக்கிறாங்க, அவங்களுடைய ப்ரைடுக்காண்டி நடத்துகிறாங்களே ஒழிய மக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிப்பதே அல்லன்னு பாஜக, நாம் தமிழர், அதிமுகலாம் கடுமையான விமர்சனத்தை இன்றைக்கி முன் வச்சுருக்காங்க. இன்றைக்கி தினசரிகளினுடைய தலைப்புச் செய்தி இதுதான். நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? இந்த விண்வெளி விளையாட்டை தமிழக அரசு ஒருங்கிணைத்ததையும் இந்த சம்பவத்தையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல இந்த ஏர் ஷோ விண்வெளி விமான சாகச காட்சி தமிழகத்திற்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் இது நடந்திருக்கிறது. உண்மையிலேயே இது வரவேற்கத்தக்கது. ரொம்ப சிறப்பாக இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ரொம்ப சிறப்பாக தங்களது சாகச திறமைகளை IL-76 மிகப்பெரிய விமானத்திலிருந்து சூரியகிரண் விமானங்கள் மற்றும் ரஃபேல் இந்த மாதிரி பல்வேறு விமானங்களை மிராஜ், MiG-29, Sukhoi 30 இப்படி பல்வேறு விமானங்களை வைத்து விமான சாகசங்களை ரொம்ப சிறப்பாக எந்த அளவிற்கு நமது விமான பைலட்டுகள் விமானத்தை ஓட்டும் திறமை பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதை மட்டுமல்ல, ராணுவ வீரர்களது டாக்டிக்கல் அப்ரோச், டாக்டிக்கல் ஃபைட் எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் மிக சிறப்பாக செய்து காண்பித்தார்கள் நமது ராணுவ வீரர்கள். உண்மையிலேயே அவர்களுக்கு சல்யூட். அதை சிறப்பாக ஏற்பாடு செய்த இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் மற்றும் தமிழக அரசிற்கு பாராட்டுக்கள். ஆனால் இந்த சம்பவத்துல ஒரு 5 பேரது உயிர் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு நிகழ்வாகத்தான் நான் பார்க்கிறேன். அது மட்டுமல்லாமல் பல்வேறு நபர்கள் மருத்துவ உதவி தேவைப்பட்டு மருத்துவ சிகிச்சை பெற வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து ஒரு வருந்தத்தக்க நிகழ்வாகத்தான் நான் பார்க்கிறேன். இது வந்து அன்எக்ஸ்பெக்டட் கிரௌடுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து மொத்தமா 15 லட்சம் பேர் வருவார்கள் என்று யாரும் எதிர்பார்த்திருக்க முடியாது. ஆனாலும் இது ஓப்பன் ஸ்பேஸ்ல, இது மெரினாவில, இந்த வெயில்ல சுடு மணலில வந்து இது நடத்தும் பொழுது இன்னும் முன்னேற்பாடுகளை அவர்கள் அதிகமாக செய்திருக்க வேண்டுமோ என்ற எண்ணம் வந்து கண்டிப்பாக அனைவருக்கும் தோன்றும். இது உண்மைதான். பெங்களூர்ல வந்து எலஹங்கா ஏர் பேஸ்ல இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் விமானம் நடத்தும். நாங்கள் ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சில இருந்து கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் இந்த ஏர் ஷோவை தொடர்ந்து நான் கோஆர்டினேட் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கோம். இதுல வந்து மக்கள் அமர்ந்து பார்ப்பதற்கு அங்க வந்து புல்வெளிகள் இருக்கும். அதுக்கு மேல வந்து ஆங்காங்கே கொட்டகைகள், அந்த நிழல் குடைகள் அமைக்கப்பட்டிருக்கும். தேவையான தண்ணீர் வசதி, தேவையான கூல்ட்ரிங்க்ஸ், இந்த மாதிரி எல்லா வசதிகளும் இருக்கும். அப்ப நீளமான ஏர் பேஸ்ல வந்து ஒரு நீளமான இடமா இருக்கும். அங்க வந்து பார்ப்பதற்கு வசதியான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். இப்படியெல்லாம் நாங்க நடத்தியிருக்கோம். அது மட்டும் இல்லாம கொச்சின்ல வந்து ஏர் ஷோ நடத்தியிருக்கோம். இதெல்லாம் வந்து நடத்தி எங்களுக்கு அனுபவம் இருக்கிறது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது சென்னையில நேற்று நடந்த மெரினாவில் நடந்த இந்த ஏர் பேஸ்ல நான் நேரடியாக இல்லை, இங்க வெளியே இருந்து தான் பார்க்கும் பொழுது அந்த மெரினாவில அந்த வெயில்ல அந்த மணல் பரப்பளவுல எங்கு பார்த்தாலும் மனித தலைகளாகத்தான் தெரிந்தது. அதே வந்து நான் சந்தேகப்பட்டேன், இந்த அளவிற்கு கூட்டம் இருக்கே, இதை எப்படி மேனேஜ் பண்ண போறாங்க, இந்த வெயில்ல எப்படி இதை வந்து மேனேஜ் பண்ணுவாங்கன்ற நினைச்சேன். அதை நினைத்தது போலவே சில அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு. பயங்கரமான கூட்டம், 15 லட்சம் பேர் என்பது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் கிரௌடு தான். இது எதிர்பார்க்க முடியாத கிரௌடு. மக்கள் வந்து ஆர்வமாக பார்க்க வருவார்கள், அவர்கள் மேல் குற்றம் இல்லை. ஆனால் அதை கோஆர்டினேட் பண்ணுவதற்கு ஆங்காங்கே தடுப்பு வளையங்கள் அமர்த்திருக்க வேண்டும். ஏன்னா இது ஏர் ஸ்பேஸ் மேலதான் பார்க்க போறாங்க. தடுப்பு வளையங்கள் அமைக்கப்பட்டு இப்ப பொதுக்கூட்டம் நடத்துறாங்க. பொதுக்கூட்டம் நடத்தும் போதும் என்க்ளோசர் பண்ணிடுறாங்க. என்க்ளோசர் பண்ணி அந்த என்க்ளோசருக்குள்ள வந்து குறிப்பிட்ட ஆளுங்கள் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. அது மாதிரி வந்து மெரினா கடற்கரை ஓரம் ஃபுல்லா வந்து தடுப்பு வளைவுகள் அமைக்கப்பட்டு அந்த ஒவ்வொரு தடுப்பு வளைவுக்குள்ளேயும் ஒரு கொட்டகை மாதிரி ஒண்ணு, ஒரு டென்ட் மாதிரி ஒண்ணு போடப்பட்டிருந்து அங்கு தேவையான தண்ணீர் பாட்டில்கள், அங்கு தேவையான குடிப்பதற்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் ஏற்பாடு பண்ணி அங்க மெடிக்கல் சப்போர்ட்டும் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்கன்னா கொஞ்சம் மிகவும் இந்த 5 பேரது உயிர் பலியை தடுத்திருக்கலாம். ஏன்னா இது வந்து ஓகே வர்றாங்க, பட் இது சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து தெளிவா சொல்லியிருக்காரு, எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியிருக்கோம், காவல்துறை ஏற்பாடுகள் மற்றும் மருத்துவ வசதிகள் அனைத்தும் செய்திருக்கிறோம். கூட்டத்தினுடைய தன்மை அதிகமாக இருந்ததினால் இந்த உயிரிழப்புகள் தவிர்க்க முடியாத ஆகிவிட்டது என்று அவர் சொல்லியிருக்கிறார். எனவே இது வந்து இன்னமும் சிறப்பாக செய்திருக்க வேண்டும். இதுல வந்து சில ஓட்டைகள் நடந்திருக்கிறது. இதை வந்து இவர்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள் என்றுதான் நினைக்கிறேன் இவ்வளவு கூட்டத்தை. ஆனாலும் இதை எதிர்பார்த்திருக்க வேண்டும். இதை வந்து இந்தியன் ஏர்போர்ஸ் இதை வந்து சொல்லியிருக்க வேண்டும். அவர் தமிழக அரசும் இதில் கூடுதல் கவனம் வைத்து செயல்பட்டிருக்க வேண்டும். செயல்பட்டிருந்தால் இந்த மாதிரியான இறப்புகளை நாம் கண்டிப்பாக தவிர்த்திருக்க முடியும். ஏன்னா கிளைமேட் சேஞ்ச்ல இந்த வெயில் வந்து அதுவும் அக்டோபர்ல இப்படிப்பட்ட ஒரு வெயில், செப்டம்பர் எண்டுல வந்து இப்படிப்பட்ட ஒரு வெயில நம்ம இது வரைக்கும் நம்ம செப்டம்பர் எண்டு அக்டோபர் வந்து ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து இந்த அளவுக்கு வெயில் இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கல. எனவே இதை வந்து என்க்ளோசர் பண்ணியிருந்திருக்கணும், அதுக்கு என்ட்ரி ப்ராப்பரா கொண்டு போயிருக்கணும். ஆங்காங்கே வந்து நிழல் குடைகள் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். தேவையான தண்ணி வசதி மற்ற வசதிகள்லாம் ஏற்பாடு பண்ணி இருந்தால் இந்த அசம்பாவிதத்தை தவிர்த்திருக்கலாம். எல்லாருமே அனைவருமே மகிழ்ச்சியோடு அதை பார்த்திருக்க வேண்டிய நிகழ்வு இது. வந்து கொஞ்சம் அஜாக்கிரதையின் காரணமாக இது நடந்திருக்கு. இவ்வளவு கூட்டம் ஏற்படும் பொழுதே வந்து இறந்தவர்கள் தள்ளுமுள்ளு கூட்ட நெரிசலில் இருந்தவர்களாக எனக்கு தெரியவில்லை. இது வந்து இந்த வெயிலில் தன்மையின் காரணமாக உடல் ஆல்ரெடி உடல் வியாதியின் தன்மையின் காரணமாகவும் வெயிலின் தாக்கத்தின் காரணமாகவும் இறந்திருக்கலாம். ஆனாலும் ஒரு இளைஞர் இறந்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அதன் காரண உண்மை தன்மையை நாம் அறிய வேண்டும். இதனால் ஏற்பட்டது பல்வேறு நெரிசல்கள், போக்குவரத்து நெரிசல்கள், ட்ரெயின்ல கூட்டம், இப்படி எல்லாம் வந்து பயங்கரமான கூட்டமாக இது வந்து மாறி இருக்கிறது. இதை இன்னமும் தமிழக அரசு கூடுதல் கவனத்துடன் கையாண்டிருக்க வேண்டும் என்றுதான் நான் கருதுகிறேன்.
இப்போ பலர் வந்து இப்போ அதிமுக போன்ற கட்சிகளும் இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து மக்கள் மீதான அக்கறை இல்லை, இவங்க ஒரு பெருமைக்காக பண்ணிக்கிறாங்க, ஆனால் இது ஒரு திட்டமிடப்படாத நிகழ்வு, திட்டமிடப்படாமல் இதெல்லாம் பண்ணி இப்போ 5 பேர் உயிர் போயிடுச்சேங்கிற மாதிரி அதிமுக, நாம் தமிழர், பாஜகலாம் விமர்சனத்தை வைக்கிறாங்க. எதிர்கட்சிகளின் இந்த விமர்சனங்கிறது உள்ளபடியே மக்கள் அக்கறையா இல்லை இதில் அரசியலும் இருக்குன்னு பார்க்குறீங்களா?
அது அரசியல் தாங்க. வந்து 15 லட்சம் பேர் கூடக்கூடிய எத்தனையோ நிகழ்வுகளை நம்ம பார்த்திருக்கோம். ஒவ்வொரு நிகழ்வுலையும் வந்து அப்படி பார்த்தா மகாமகத்துல ஏற்பட்ட அந்த விபத்தை நீங்க என்ன சொல்லுவீங்க? இந்த கூட்டம் என்று வந்துவிட்டாலே இந்த கூட்டத்தில் நெரிசல் ஏற்படுவது சகஜம். இப்ப நீங்க வேற ஒண்ணும் இல்ல, திருமாவளவன் சமீபத்தில் நடத்திய கூட்டத்துல எவ்வளவு நெரிசல் ஏற்பட்டது? அப்ப கூட்டம் என்று வந்தால் இதெல்லாம் தவிர்க்க முடியாத சில சம்பவங்கள் நடப்பதற்கு வழிவகுக்கத்தான் செய்யும். அதை வைத்துக் கொண்டு அரசு அலட்சியமாக செயல்படவில்லை என்று குற்றச்சாட்டுவது இது வந்து அரசியலாகத்தான் நான் பார்க்கிறேனே ஒழிய, இது வந்து இன்னமும் கவனமாக செயல்பட்டு இன்னமும் கூடுதல் தமிழக அரசு அதிகாரிகள், காவல்துறை இதை வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் எல்லா இடத்துலயும் ஏர் ஷோ நடத்துறாங்க. அப்ப ஏர்ஃபோர்ஸ் வந்து ஒரு கைட்லைன்ஸாவது கொடுத்துருக்கணும், ஏர்ஃபோர்ஸ் கைட்லைன் கொடுத்துருக்கணும். அந்த கைட்லைன்ஸை வந்து இவங்க ஃபாலோ பண்ணல, தமிழ்நாடு அரசு ஃபாலோ பண்ணல அப்படின்னா நம்ம குற்றச்சாட்டு சொல்லலாம். இது மாதிரி பொதுமக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடங்கள்ல இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த ஏர் ஷோ நடக்குது. இது வந்து டெல்லியில மட்டும் இல்ல, பெங்களூர்ல வருடந்தோறும் நடக்குது, கொச்சின்ல நடக்குது, பல்வேறு மாநிலங்கள்ல, வட மாநிலங்கள்ல உத்தரப்பிரதேசத்துல நடந்திருக்கு, இப்படி பாம்பேல நடந்திருக்கு. இப்படி பல்வேறு மாநிலங்கள்ல நடக்கும் பொழுது மக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடங்கள்ல இந்த மாதிரி கூட்டத்துக்குள்ள மக்களை கொண்டு வர, அதே நேரத்துல அவருக்கு வந்து கூட்ட நெரிசலை அவாய்ட் பண்ணணும். இதெல்லாம் வந்து கைட்லைன்ஸ். இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் மாதிரி ஒரு ஆப்ரேட்டிங் கைட்லைன்ஸ். இப்ப அந்த கைட்லைன்ஸ் வந்து கொடுத்து அதை தமிழக அரசு அதிகாரிகள் மீறி இருக்கிறார்களா, இது இல்ல இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் கொடுத்த கைட்லைன்ஸை தமிழக அரசு அதிகாரிகள் மீறி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதில் ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இவ்வளவு மக்கள் வருவார்கள், ஏன்னா மணல்ல தானே இருக்காங்க, இது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல முடிஞ்சு போகணும், 40 மினிட்ஸ்ல முடிஞ்சிரும், அதனால வந்து தாக்கம் இருக்காது என்று அவர்கள் கேஷுவலாக எடுத்திருக்கலாம். அதன் விளைவாக கூட அது நடந்திருக்கலாம். கூட்ட நெரிசலில் இந்த மரணம் ஏற்பட்டதாக தெரியவில்லை. இது வந்து அந்த வெயிலின் தாக்கத்தின் காரணமாக, ஏற்கனவே இருந்த வியாதியின் காரணமாகவும் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் கூட்ட நெரிசலின் காரணமாக மக்கள் அவதிப்பட்டார்கள் என்பதை மறுக்க முடியாது. மக்கள் அவதிப்பட்டிருக்கிறார்கள், மக்களுக்கு போக்குவரத்து இடைஞ்சல் ஏற்பட்டிருக்கிறது, மக்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்தை கடப்பதற்கே அவர்களால் முடியவில்லை என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் உண்மைதான். இதையும் காவல்துறை ஒழுங்குபடுத்தியிருக்க வேண்டும். இதை தமிழக அரசு, தமிழக காவல்துறை, இது அவர்களுக்கு ஒன்றும் புதிதல்ல. ஜல்லிக்கட்டு எப்படி அமைதியாக நடந்தது நம்ம தான் பார்த்தோமே, நம்ம எல்லாம் கூட இருந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் ஈடுபட்டோம். அப்ப அந்த ஜல்லிக்கட்டு அவ்வளவு போராட்டம் அதே மெரினாவில தான் நடந்தது. அத்தனை லட்சம் மக்களும் அங்கு கூடினார்கள். அங்க எந்த வித அசம்பாவிதமும் நடக்கல. காலையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் நடந்த போராட்டத்துல எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்கவில்லை. அப்படி ஏதாவது உடல்நல கோளாறு ஏற்பட்டால் உடனடியாக காப்பாற்றக்கூடிய காவலர்களும் சரி, மருத்துவ உதவியும் உடனடியாக கிடைத்தது. எனவே தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் இந்த சுச்சுவேஷனை வந்து ஹேண்டில் பண்ணுவதில் எந்த விதமான சுணக்கமும் காட்டியிருக்கிறார்கள் என்று நான் கருதவில்லை. கொஞ்சம் கூடுதல் கவனத்தை அவர்கள் செலுத்தியிருக்க வேண்டும். இதில் வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் பல்வேறு இடங்களில் நடந்திருந்ததன் காரணமாக அவர்களும் ஒரு ப்ராப்பரான கைட்லைன்ஸ் கொடுத்திருந்தாங்கன்னா இதை தவிர்த்திருக்கலாம். எனவே ஒவ்வொரு கட்சி மாநாட்டுக்கு நம்ம வந்து தொண்டர்கள் வரக்கூடிய, பொதுமக்கள் வரக்கூடிய இடங்களுக்கு என்க்ளோசர் வைத்து அவர்களுக்கு தேவையானதெல்லாம் செய்யக்கூடிய நேரத்துல தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ஈவெண்ட் நடக்கும் பொழுது இதை செய்திருக்க வேண்டும் என்றுதான் பொதுமக்களது அந்த குரல் நியாயமான குரல் தான் என்று நான் கருதுகிறேன். அதை அரசியலுக்காக பயன்படுத்தினால் இது வந்து அரசியல் குற்றச்சாட்டு சொல்லக்கூடிய அளவிற்கு தமிழக அரசு செயல்பட்டிருக்கவில்லை என்றுதான் நான் கருதுகிறேன்.
பொதுவாக இந்த மாதிரியான ஈவெண்ட்டை ஒருங்கிணைக்கும் போது இவ்வளோ பெரிய மிஸ்டேக்கு, 5 பேர் உயிரே போயிருச்சு. இப்போ மக்கள் வெறுமனே தண்ணி கிடைக்கலன்னு புலம்புனாங்க, வெயில் அடிச்சிச்சுன்னாங்க, நிழற்குடைகள் வைக்கலைன்னாங்க, தடுப்பு வளையங்கள் இல்லைன்னு சொன்னாங்க. இதையெல்லாம் அடுத்த நாளில் ஒரு செய்தியாக வந்திருந்தா கூட யாரும் கடந்து போயிருப்பாங்க. ஏன்னா எவ்வளோ பெரிய ஈவெண்ட் நடந்தாலும் அதில் ஒரு குறை வரும், விமர்சனம் வரும், என்ன அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, டாய்லெட் எங்கன்னு கேட்பாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக வந்திருக்கும். ஏன்னா குடும்ப குடும்பமாக குழந்தை குழந்தையாக வரும்போது அவர்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது அரசின் கடமை. அதில் சில குறைபாடுகள் வரும்போது விமர்சனம் வரும். இப்போ சப்போஸ் உயிரிழப்பு எதுவுமே இல்லைன்னா கூட ஒரு 10 பேர் மயக்கம் போட்டு விழுந்திருந்தா கூட கண்டிப்பாக அடுத்த நாள் செய்தியில் இது விமர்சனமாகவும் என்ன கவர்மெண்ட் நடத்தியிருக்குன்னு தான் விமர்சனம் வரும். ஆனால் 5 பேர் இறந்துட்டாங்கங்கிறப்ப அது ஒரு பெரிய செய்தியாகவும் எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சனத்தை வைக்கிறாங்க. இப்போ இதை எதனால் தடுத்திருக்கலாம், எதை செஞ்சிருந்தால் தடுத்திருக்கலாம்? அதிகாரிகளுடைய திட்டமிடல் மின்மையா, காவல்துறை ஒழுங்கின்மையா, ஒழுங்காக ஒரு கோஆர்டினேட் பண்ணலையா, அரசு சரியான உத்தரவை போடலையா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இதற்கான ஒத்துழைப்பு விஷயங்கள் பண்ணலையா? இந்த நாலுல எது இங்கே முக்கியமான பங்கு வகிக்குது இவ்வளோ பெரிய தப்பு நடந்ததுக்கு?
இது கோஆர்டினேஷன் ப்ராப்ளங்க. இது வரைக்கும் தமிழக அரசு அதிகாரிகள் கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பாக இது நடந்திருக்கலாம். இப்போது இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு இதனுடைய எக்ஸ்போசர் கிடையாது. இது வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுவோம் என்ற ஒரு எக்ஸ்போசர் இல்லை. இது ஃபர்ஸ்ட் ஒரு ப்ராப்ளம். இரண்டாவது problem coordination problem between air force and state government authorities. ரெண்டாவது கோஆர்டினேஷன். ஏன்னா ஏர்ஃபோர்ஸ் வந்து பல்வேறு இடங்கள்ல நடந்திருக்கு, மக்களை ஒழுங்குபடுத்தியிருக்காங்க, இப்படி எல்லாம் வரும் என்பதை அவங்க வந்து மீட்டிங் போட்டிருப்பாங்க, கோஆர்டினேஷன் மீட்டிங் நடந்திருக்கும். அந்த மீட்டிங்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. மீட்டிங் நடந்திருக்கும், அதை ப்ராப்பரா கம்யூனிகேட் பண்ணி அதுக்கு ப்ராப்பரா ஒரு பிளானை போட்டிருக்கணும். அது வந்து இவ்வளவு மக்கள் வருவாங்கன்னு நாங்க எதிர்பார்க்கல என்ற ஒரு நிலையை கூட அரசு அதிகாரிகள் எடுக்கலாம். இதை தாண்டி போக்குவரத்து வரக்கூடிய மக்களுக்கு எப்படி அதை ஒழுங்குபடுத்த வேண்டும். ஏன்னா மெரினான்னா எல்லா இடத்துலயும் உள்ள போகலாம், எப்படினாலும் வெளியே வரலாம், இங்க எத்தனையோ என்ட்ரி இருக்கு, எத்தனையோ எக்ஸிட் இருக்கு, அதனால ஈஸியா போயிருவாங்க, ஈஸியா வந்துருவாங்கன்னு சொல்லி கொஞ்சம் அசால்ட்டா இருந்திருப்பாங்களோ என்று நான் தான் நினைக்கிறேன். அதை வந்து ப்ராப்பரான என்ட்ரி அண்ட் எக்ஸிட்டை பிளான் பண்ணியிருக்கணும். பார்க்கிங் ஸ்பேஸ் இந்த மாதிரி எல்லாம் வந்து அவங்க பிளான் பண்ணிருக்கணும். என்க்ளோசர் கண்டிப்பா போட்டு இருந்திருக்கணும். என்க்ளோசர் போட்டு ஒவ்வொரு என்க்ளோசர்லயும் ஒரு நிழல் குடை அமைக்கப்பட்டு அங்க ஒரு 4-5 ஒரு 50, 100 சேர் போட்டிருந்தாங்கன்னா இது கண்டிப்பாக வந்து முடியாதவர்கள் அந்த அந்த என்க்ளோசர்ல கொஞ்சம் வயதானவர்கள், கொஞ்சம் உடல்நலம் குன்றியவர்கள், முடியாதவர்கள் அந்த மாதிரியான வசதிகளை பயன்படுத்தி கொள்ளலாம். அதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும் என்றுதான் நான் நினைக்கிறேன். இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு கோஆர்டினேஷன் ப்ராப்ளம் வந்து திட்டமிடுதலில் ஏற்பட்ட ஒரு தோல்வி. மற்றபடி இதை வந்து இந்த எக்ஸ்போசர் இல்லாதனால இது இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை, அதுவும் வெயிலில மெரினாவின் நிகழ்வை நடத்தி ஒரு அனுபவம் இல்லாததன் காரணமாக இது நடந்தது. இந்த துரதிருஷ்டவசமான சம்பவம் நடந்து ஒரு 5 பேருடைய உயிரிழப்பிற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. இது வந்து இன்னமும் சிறப்பாக இந்தியன் ஏர்போர்ஸும் சரி, தமிழக அரசு அதிகாரிகளும் சரி சிறப்பாக செயல்பட்டிருக்க வேண்டும். இதை வந்து அமைச்சர்களும் முதல்வரும் இதை கவனித்திருக்க வேண்டும். அவர்களுக்கு தெரியல எந்த அளவுக்கு இவர்கள் முதல்வரின் கவனத்திற்கு போனதா இல்ல அரசு அதிகாரிகள் அமைச்சர்களின் கவனத்திற்கு சென்றதா என்பதே தெரியவில்லை. மேபி அவங்க இன்விடேஷன் கொடுத்திருப்பாங்க, இது இந்தியன் ஏர்போர்ஸோட ஈவெண்ட், நம்ம எல்லாம் போய் பார்க்க போறோம், போலீஸ் பாத்துக்குவாங்கன்னு நினைச்சு போயிட்டாங்களோ என்னமோ தெரியல. அப்படிப்பட்ட ஒரு அஜாக்கிரதையின் காரணமாக இது நடந்திருக்கிறது என்றுதான் கருதுகிறேன். இனிமேல் இப்படிப்பட்ட ஒரு சம்பவங்கள் நடக்கும் பொழுது அதை சிறப்பான ஒரு முன்னெச்சரிக்கையுடன் ஒரு கூட்ட நெரிசலை தவிர்த்து போக்குவரத்துகளை ஒழுங்குமுறையாக வரைமுறை செய்து அவர் செய்திருந்தால் அவர்களுக்கு தேவையான உணவு, அவர்களுக்கு தேவையான குடி தண்ணீர், அப்புறம் ஜூஸ் ஐட்டம், இதை கூட விற்க கூட செய்யலாம். இங்க வந்து சில பேரை கடைகள் போட விட்டிருந்தா கூட அவர்கள் வியாபாரம் கூட நடந்திருக்கும். ஜூஸ் ஐட்டம் வாங்கி சாப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு எனர்ஜி கிடைச்சிருக்கும், தெம்பு கிடைச்சிருக்கும் இங்க. ஸோ எதுவுமே ஆக்சசிபிலிட்டி இல்லாதனாலதான் அது வந்து இந்த மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இருந்தாலும் இப்படிப்பட்ட கூட்டத்துல சில சம்பவங்கள் நடப்பதை தவிர்க்க முடியாதுதான். எனவே முழுவதுமாக அரசை குற்றம் சொல்லுவதோ இல்லை இந்தியன் ஏர்போர்ஸை குற்றம் சொல்லுவதோ நாம் வந்து இதில் இது அரசியலாகத்தான் முடியுமே ஒழிய இது வந்து சரியான ஆலோசனையாக இருக்காது. சில அஜாக்கிரதை நடந்திருக்கிறது, அந்த அஜாக்கிரதை தவிர்க்கப்பட வேண்டும். இனிமேல் இப்படிப்பட்ட முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்பதை இந்த சம்பவம் நமக்கு உணர்த்தி இருக்கிறது.
அதிமுகவினர் என்ன சொல்கிறாங்க, இதே மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் 2003ஆம் ஆண்டு நடைபெற்றது, அவ்வளவு ஒருங்கிணைப்பு நல்லா இருந்தது, இந்த மாதிரி எந்த இழப்புகளும் இல்லாமல் நடத்தி காட்டிட்டாங்க அப்படின்னு அந்த நிகழ்வோடு இதை ஒப்பிட்டு விமர்சனம் பண்ணுறாங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
இது இப்ப 10-15 வருடங்களுக்கு முன்பாக நடந்த நிகழ்வு இருக்கலாம் என்றுதான் நினைக்கிறேன். அந்த நேரத்துல இவ்வளவு கூட்டம் வந்ததா என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் அந்த நேரம் இவ்வளவு இதை பத்தியான விழிப்புணர்வு இருந்ததா, ஏர் ஷோவை பத்தி விழிப்புணர்வு இருந்ததா, இவ்வளவு தூரம் மீடியாவினுடைய வீச்சு இருந்ததா, மக்கள் வந்து இன்றைக்கு எது இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகளை பார்ப்பதற்கு ஏங்கி தவிர்க்க கூடிய சூழல் வந்து அன்றைய காலகட்டத்தில் இருந்ததா? ஏன்னா அவர்களுக்கு இந்த மாதிரி நடக்குதே என்பது தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய social media outreach, media outreach இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது மக்கள் வந்து எல்லாரும் பார்க்க வேண்டும் என்ற மக்களுக்கு ஒரு ஆவல் ஏற்பட்டிருக்கிறது. அதனால்தான் இவ்வளவு கூட்டம் வந்திருக்கிறது. எனவே வந்து அந்த சுச்சுவேஷனை இந்த சுச்சுவேஷனை கம்பேர் பண்ண முடியாது. கண்டிப்பாக இந்த situation is unexpected large crowd தான். ஒரு சில ஒருங்கிணைப்பு தவறுகள் நடந்திருக்கிறது. எனவே இது ஒழுங்கான கோஆர்டினேஷன் இருந்திருந்தால் தவிர்த்திருக்கலாம். இது மாதிரி நடந்த அனுபவங்கள் இருந்திருந்தால் இவர்கள் இந்த மாதிரியான ஒரு நிலைக்கு சென்றிருக்காது என்றுதான் நான் கருதுகிறேன். இது அனுபவமின்மை, இன்எக்ஸ்பீரியன்ஸ், அப்புறம் வந்து ப்ராப்பரான திட்டமிடல் இன்மை, ப்ராப்பரான கோஆர்டினேஷன் இல்லை, இதெல்லாம் சேர்ந்துதான் இதுக்கு காரணமாக அமைந்திருக்கிறது. எனவே ஒரு அப்பாவியாக பலியான 5 உயிர்களுக்கு நாம் அஞ்சலி செலுத்தி தான் ஆக வேண்டும். அது வந்து கண்டிப்பா அவர்களை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கு நமது ஆழ்ந்த அனுதாபங்கள். அதே நேரத்துல இனிமேல் இது போன்ற சம்பவங்கள் நடக்காதவாறு மிகுந்த அக்கறை உணர்வோடு செயல்பட வேண்டும் என்பதற்கான எடுத்துக்காட்டாக இந்த சம்பவத்தை நான் கருதுகிறேன்.
உங்களுடைய நிர்வாக அனுபவம், உங்களுடைய அரசியல் பட்டறிவு, உங்களுடைய வாசிப்பு மற்றும் இந்த துறையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நுட்பமான பார்வைகள்னு உங்களுடைய பல்வேறு அனுபவங்களில் வைத்து இந்த சம்பவத்தை எப்படி தவிர்த்திருக்கலாம், தவிர்த்திருக்க வேண்டும் என்பதை ஆதங்கத்துடனும் அதே சமயம் அனுதாபத்துடனும் நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.